வணக்கம். நிஃப்டி அக்டோபர் ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்டு October 4, 2024 அன்று எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:46, அக்டோபர் 4, 2024. நேற்று வந்து 25,475.70 முடிஞ்சிருந்துச்சு. இப்போ நீங்கள் அதை ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா முதல் 90 வினாடிகள் ரீல்ஸ் வரும். முழு வீடியோ வந்து எங்கள் தமிழ் பங்குச்சந்தை நிலவரம் என்ற ஃபேஸ்புக் தளத்தில் இருக்கும். இல்லாவிட்டால் எங்களது யூடியூப் சேனலில் முழு வீடியோ இருக்கும், பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ நேற்று க்ளோசிங் வந்து 25,475.70ன்னு க்ளோஸ் ஆயிருச்சு. கிஃப்ட் 50 எங்கே ட்ரேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,433 என்ற நிலையில் வர்த்தகமாகிக் கொண்டிருக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன ட்ரெண்டு இன்றைக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய கேண்டில் செக் பண்ணும்போது, நேற்றைய க்ளோசிங் வச்சு செக் பண்ணும்போது என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு டவுனு. ஆனால் இதில் ஒரு சின்ன பாசிட்டிவ் நியூஸ் இருக்குது. என்னென்னா, என்னுடைய ஃபார்முலா படி 25,428 வீக்லி சப்போர்ட்டு இங்கே ரீபவுண்ட் ஆகணும். இதுதான் எக்ஸ்பெக்டேஷன்ஸு. ஆனால் இந்த இடத்துல ரீபவுண்ட் ஆகுமாங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன்னு கேட்டால் என்னென்னா, இஸ்ரேல் திரும்பவும் ஈரானை தாக்கினால் என்ன செய்வது, திருப்பி தாக்கினால் என்ன செய்வது? முதல்ல ஈரான் வந்து இஸ்ரேலை தாக்கினாங்க. இப்போ இஸ்ரேல் வந்து திருப்பி தாக்கினால் என்ன பண்ணுவது? அப்படி அதை வைத்து தான் இப்போ இது இருக்குது. வரப்போகும் நாட்கள் மூமெண்ட் இருக்கும். இப்போ என்னென்னா, காளைகள் வந்து வாங்குவதற்கு பயப்படுகிறார்கள். இதுதான் இப்போதைய நிலைமை. சரி, இப்போ 25,428 என்கிற என்னுடைய வீக்லி சப்போர்ட், என்னுடைய ஃபார்முலா படி அப் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆகணும். அப்படி ஸ்டார்ட் ஆகலைன்னா 25,367 என்ற நிலைக்கு சரிய வாய்ப்பு இருக்குது. இந்த 25,367ங்கிறது நியர் டேர்ம் டார்கெட்டு. இதை உடைத்தால் நேராக 25,078 என்ற இரண்டாவது நியர் டேர்ம் டார்கெட் வரை செல்ல வாய்ப்பு. ஆனால் இதற்கும் நடுவில் 25,240, 25,172 என்ற இன்றைய சப்போர்ட் லெவல்ஸ் வந்து கொஞ்சம் இறக்கத்தை தடுக்கும். இதுதான் கீழ்நிலைகள். சரி, மேல்நிலைகள் 25,475க்கு 70.70க்கு மேலே வர்த்தகமானால் அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் 25,675. 25,675 என்ற நிலை வந்து தினசரி அளவில் உள்ள ரெசிஸ்டன்ஸ். இதை கடந்து ஹோல்டு செய்தால் வந்து நியர் டேர்ம் டார்கெட் 25,764, 25,922 வரை போக வாய்ப்பு. அதற்கு மேலே 26,060 வரை போக வாய்ப்பு. இதுதான் மேலே உள்ள நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பரிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.